ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். ரிவெஞ்ச்னா இதுதாங்க, எனக்கு வேற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதாவது இந்த மசாலா பையனையும் அண்டு ஜிம்பாபேவையும் சாணியை கரைச்சி மூஞ்சில் அடிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க இந்திய டீம் இளம் பேட்ஸ்மேன்கள். இது அடியா இடியா? என்னோட ஸ்டைலில் சொல்லப்போனால் சும்மா அபிஷேக் சர்மா அவரோட ஃபேன்ஸுங்க நான் டம்மு டுமு டம்மு டுமு டம்மு டுமு டுமு டம்முன்னு பிரித்து எடுத்துட்டார் என்றே சொல்லலாம். கிரேட், அவருக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். சீனியர் பிளேயர்கள் அனைவருமே அவருக்கு சல்யூட் பண்ணியிருக்காங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மா, சச்சின் டெண்டுல்கர் அனைவருமே ஆல் பிளேயர்கள் வந்துட்டு சல்யூட் பண்ணியிருக்காங்க. இவனை வந்துட்டு விட்டுறாதீங்க. டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ளது. அரசியல் பின்னணி வேணாம், இவன் வந்துட்டு ஒரு கீ பிளேயராக இருப்பான். இவன் இருந்தாலே போதும். வெஸ்ட் இண்டீஸ்க்கு எப்படி கிறிஸ் கிறிஸ்கைலோ ஒரு குட்டி கிறிஸ்கைல் அபிஷேக் சர்மா என்றும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி தாங்க அடிக்கிறாரு. சிக்ஸரா சிக்ஸரை வந்துட்டு சிங்கிள் டீம் மாதிரி விளாசுறாருங்க. ஆல் டைரக்ஷன் நூற்றி முப்பது மீட்டர் சிக்ஸர் விளாசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. எந்த ஒரு இந்திய பேட்ஸ்மேனும் நூற்றி முப்பது மீட்டர் சிக்ஸர் வீசினது இல்லைங்க. இவர் அசால்ட்டாக வீசிருக்காரு. ஒரு யுவராஜ் சிங்கை பார்த்த மாதிரி தாங்க இருக்கு. வேற லெவலில் கொஞ்சம் கிறிஸ்கையிலும் வந்துட்டு போறாரு. முத ஒல்லியா சப்பையா இருப்பாரு, இப்ப சலபுலான் இருக்காருங்க. சும்மா கின்னு இருக்காருன்னு வைங்களேன், பிராக் லெஸ்னர் மாதிரி. அதான் பிரிச்சு எடுத்துட்டாரு. ஏண்டா பேச்சாடா பேசுனீங்க, எங்களையாடா பதிமூணு ரன் வித்தியாசத்தில் தோக்கடிக்கிறீங்க, உங்களால இந்திய ஃபேன்ஸ் இந்த மசாலா பையன்லாம் என்னை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சினான்டான்னு இன்னைக்கு கஞ்சி காய்ச்சிட்டாங்க என்று சொல்லலாம். அதாவது ஜிம்பாப்வே வந்துட்டு ஓவரால் முட்டாளாக்குனது கில் என்று தாங்க சொல்லணும். அவர் என்ன பண்ணார்னா, நமக்கு கேப்டன்சி செட் ஆகாது, செட்டே ஆகாது. இவர் ரோ ruturaj கெய்க்வாட்டில் ஃபுல் ஃபோர்ப்பாக கொடுத்தாருங்க ஃபீல் பண்ணும்போது. அண்டு வேற லெவலில் வந்துட்டு கேப்டன்சி பண்ணார், நிலைகுலைய வைத்து விட்டார் என்று சொல்லாங்க. அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு ரன் ஸ்கோர் பண்ணும்போதே டுவெண்ட்டி ஓவர்லங்க ஈவரம் ஈவரக்கம் இல்லாத அடி. டுவெண்ட்டி ஓவரில் இரநூத்தி முப்பத்தி நாலுனா நீங்கள் நினச்சி பாருங்க. நம்ம பயிற்சி ஆட்டம் நடந்தது நடந்ததுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த பயிற்சி ஆட்டத்தில் இந்த மாதிரி தான் விளையாண்டாங்க. ஏதோ முதல் மேட்ச் வந்துட்டு அச்சு பிசுறாகி போச்சுங்க. இந்த மசாலா பையன் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இவங்களை திட்டி தொலைஞ்சிட்டேன். என் வாயில் ஆசிட்டை ஊற்றி தான் கழுவணும். உண்மையிலேயே இந்திய டீம் இளம் படைகள் வேற லெவல் தாங்க. கொஞ்சம் டைம் கொடுக்கணும், ஓகேவா? இவங்களுக்கு டைம் பாம் வச்சு வெடிக்க வச்சிட்டாங்க என்று சொல்லலாம். இந்திய பேட்டிங் லெவல் ruturaj கெய்க்வாட் எழுபத்தி ஏழு ரன் அடிக்கிறாரு. அண்ட் rinku singh பார்த்தீங்கன்னா குறைந்த பந்தில் நாற்பத்தஞ்சு ரன் விளாசுறாரு. அஞ்சு சிக்ஸர் அவர் வீசுறாரு, இவர் எட்டு சிக்ஸர் வீசுறாருங்க. அதான் சிக்ஸரை சிங்கிள் டீம் மாதிரி விளாசுறாரு. ஆனால் ruturaj கெய்க்வாட் எப்போதுமே அவரோட ட்ரேட்மார்க் என்ன, பவுண்டரி அண்ட் ஒரு சிக்ஸர் தாங்க கன்வெர்ட் பண்ணாரு. பவுண்டரி அள்ளி குமிச்சிட்டாரு அண்டு அள்ளி போட்டாங்க என்று சொல்லாங்க. ஒரு பணத்தை அள்ளி போடுற மாதிரி போட்டாங்க என்று சொல்லலாம் ஜிம்பாபேவை. இனிமே வந்துட்டு என்றைக்குமே ஜிம்பாபே இந்திய டீமுக்கு அடிமை தாண்டான்னு மிகப்பெரிய லெவலில் அடிமையாக்கிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸும். ஏன்னா முதல் மேட்ச் வந்துட்டு என் ஆதங்கத்தெல்லாம் கூட்டிட்டாங்க, அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தீனி போட்டாங்க. மசாலா பையிலே எங்கெல்லாம் திட்டாரா, நீ அந்தளவுக்கு முட்டா பையடான்னு வேற லெவலில் செஞ்சு விட்டாங்க என்று சொல்லலாம் இந்திய பேட்ஸ்மேன்கள். அண்ட் அபிஷேக் சர்மாவுக்கு நான் ஃபேன்ஸ் ஆகிட்டேங்க. ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகளில் சேம் சேம் பப்பி சேம் மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொன்றும் வின் பண்ணியிருக்காங்க Zimbabwe and India. And same time அடுத்து வர மூணு டி டுவெண்ட்டி மேட்சையும் இந்தியா வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அடுத்து வர்ற மூணு போட்டியிலையுமே நம்ம அபிஷேக் சர்மா இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணுவாராங்க. ஏன்னா ஒரு குறைந்த வயதில் நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் அடித்த முதல் இந்தியன் பிளேயர் என்ற மிகப்பெரிய உலக சாதனையையும் பதிவு பண்ணியிருக்காரு நம்ம அபிஷேக் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.